ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், கள்ளக்குறிச்சியில விழால முதலமைச்சர் பேசியது, அதுக்கப்புறம் நேற்று திருவண்ணாமலையில பேசியதுன்னு தொடர்ந்து 2 நாட்களாக அவருடைய அரசு விழாக்கள் அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் முதன்மையானதாக இருக்கு. இதுல நேற்று திருவண்ணாமலையில பேசும்போது சில விஷயங்களை சொல்றாரு. அவர் வந்து திமுகவுக்கு இதுவரை வாக்களிக்காதவர்கள் கூட இப்போது இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆதரவாக மாறிக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அதாவது திமுகவுக்கு வாக்களிக்காத நியூட்ரல் ஓட்டர்ஸ் அவங்க வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதைத்தான் அவர் சொல்றாரு. ஏன்னா இவங்க வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்த ஸ்கீம் எல்லாம் வந்து பார்க்க முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெருந்தொகையான மக்களை மகிழ்விப்பதற்கான அவர்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நான் முதல்வன், புதுமை பெண், அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பையங்களுக்கு வந்து கிராஜுவேஷனுக்கு படிக்க போனாலே மாதம் 1000 ரூபா, பெண்ணானாலும் சரி ஆணானாலும் சரி. அதுக்கப்புறம் உரிமை தொகை, அதுக்கப்புறம் வந்து காலை சிற்றுண்டி, இந்த பஸ் பேருந்து பயணம், இது மாதிரி நிறைய பண்ணி இதுல வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து they get benefited. அதனால இதுல எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நியூட்ரலாக இருந்தவங்களும் இந்த திட்டத்தை பார்த்து திமுகவுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ஆமா, இவங்க வந்து வணிகர்கள்லாம் இன்னைக்கு திரும்பி இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அவங்க வந்து they feel frustrated அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அது பெருங்குழுமம் கிடையாது. அந்த மதத்தை அடிப்படையாக வைத்து ஒரு மதத்தை ஒரு அபினி மாதிரி ஒரு போதை மாதிரி கையில வச்சுக்கிட்டு இருக்கிற, அதன் மூலம் மக்களை தன் பக்கம் ஈர்க்கிற ஒரு டெண்டன்சி வந்து பிஜேபி ஆரம்பத்திலிருந்தே இருக்கு.
கிடையாது.
அதனால் ஈர்க்கப்படுபவர்களாக அடித்தட்டு மக்கள் அறியாமையின் காரணமாக அவங்க பின்னாடியே போற டெண்டன்சி யூபி, இந்த மாதிரி யூபி, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இதுல இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அவங்களுக்கும் இந்த மத்திய அரசு வந்து இந்த விலைவாசி இந்த மாதிரி கூடிக்கிட்டே போறதுக்கு யார் காரணம் இப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அங்கேயும் அதிருப்தி வந்து அதிகரிக்கும். திமுகவை பொறுத்த மட்டும் ஆதரவு அதிகரிச்சிருக்கிறது சந்தேகம் இல்லாத ஒரு உண்மை.
ஆமா, இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால கூட உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சருடைய கட்டுரை ஒன்று வந்தது சார். அந்த யூபிஎஸ்சி செலெக்ஷன்ஸ்ல 2021ல ஒரு 27 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ 24ல 57 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல படிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தும் மீன்ஸ் இல்லாதவர்கள், அதாவது வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லாதவர்களுக்கு நான் முதல்வன் திட்டம் உதவி செய்திருக்குது. அதனால இங்க வந்து கவலை இல்லாம ப்ரெஷர் இல்லாம யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கான சூழலை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு அந்த கட்டுரை சொல்லுது. மீடியால பேசக்கூடிய விமர்சகர்கள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் அந்த பயனை பெற்ற குடும்பத்தோட சரி, அது பாப்புலராக எல்லாருக்கும் போய் சேராது, அவங்க திமுகவை எதுக்காகலாம் ஆதரிக்க மாட்டாங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வந்ததுக்காக ஒரு ஆட்சி தொடரணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பார்க்க?
இல்ல, அது பல பேர்ட்ட போய் சேரும். அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா, ஒரு குறிப்பிட்ட பெயர் சொல்ல விரும்பல நானு. ஒரு பெண் வந்து ஒரு ரொம்ப சாதாரண குடும்பத்தில் இருந்த பெண். அவங்க வந்து ஐஏஎஸ் தேர்வுல வெற்றி பெற்றபோது, அந்த ஊரே திரண்டு வந்து அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க.
பாராட்டுகள்.
இப்ப அதே மாதிரி தான் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்தில வர்ற பையங்க வந்து வெளிப்படையா சொல்றாங்க, நாங்க வந்து இது மாதிரி வந்ததுக்கு இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்ததுன்னு சொல்லும்போது, பல தலைமுறைகளாக படித்திருந்த குடும்பங்கள்ல இருந்து இந்த ஐஏஎஸ் இந்த மாதிரி பரீட்சைக்கு வரும்போது, அது அதிகமா கவனத்தை ஈர்க்காது. தேவையில்லை. இப்ப இதுல வந்து திமுக எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 67ல மண்டல காங்கிரஸ் கமிட்டி தலைவரா யார் இருந்தாங்கன்னா, ஊர் பெரிய மனுஷன் தான் இருக்கார். பெரும்பாலும் ஊர் பெரிய மனுஷன் தான் இருந்தாங்க. ஆனா திமுகவுடைய வட்டச் செயலாளர், மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களா இருந்தாங்க. இதனால அந்த சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. அதே மாதிரி இந்த நான் முதல்வர் திட்டத்துல வந்து ஒரு பையன் செலக்ட் ஆயிருக்கலாம். ஆனா அந்த பையன் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த மக்கள் அத்தனை பேருக்குமே ஒரு அது வந்து மிக பயங்கரமாக பரவலாக சென்று அடையும் அந்த செய்தி வந்து. அவங்க எல்லாருமே அதை பத்தி யோசிப்பாங்க. இதான் என்னுடைய அனுபவம், நான் பார்த்த மட்டும்.
அதாவது படிச்சு முன்னேறிய குழந்தைகளுக்கு ஊர் முழுக்க கிடைக்கக்கூடிய வரவேற்பு.
ஆமா, நிச்சயம்.
எப்படி விக்டிம்ஹுட்டை பத்தி, அதாவது பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி எப்படி சத்தம் அதிகமாக கேட்குதோ அதே மாதிரி அந்த பாதிப்புகளின் ஊடாக வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற கொண்டாட்டங்களும் இப்போ அதிகமாக வெளிப்படுகிறது. இது ஒரு நல்ல ட்ரெண்ட் தானே சார்?
நிச்சயமா. ஆமா. ஏன்னா இவங்கெல்லாம் வரும்பொழுது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அப்ப தடைக்கற்கள் தடைக்கற்கள் நம்ம நினைச்சது அத்தனையும் இந்த அரசாங்கம் நமக்கு படிக்கற்களை மாத்தி கொடுத்துருக்கே அப்படின்னு சிந்தனை கண்டிப்பா வரத்தான் செய்யும். நம்ம 2 பேரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்.
கண்டிப்பா.
இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்டர்ன்ஷிப் எல்லாம் கொடுத்து ஊக்குவிச்சாரு.
ஆமா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
அதுல ஒரு நாவித தொழில் பண்ணி, அதை என்னால மறக்கவே முடியாது. அவர் தன்னுடைய தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருத்தருக்கு ஷேவ் பண்ணிட்டு இருக்காரு. ஷேவ் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்றாரு, என்னங்க எங்க குடும்பத்திலிருந்து பொம்பளை புள்ள படிக்கிறதுங்கிறதே எவ்வளவு கஷ்டமான வேலை. அதுல ஒரு வெளிநாட்டுக்கு போய் ஒரு இன்டர்ன்ஷிப் கொடுத்து அந்த வெளிநாட்டுக்கு போற ஒரு வாய்ப்பு கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம மறக்க முடியுங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கறது வந்து மனசுல இருந்து வருது. அவர் நம்மகிட்ட மட்டுமா சொல்லுவாரு? 100 பேர்ட்ட சொல்லுவாரு. கண்டிப்பா சொல்லுவார். உண்மையை சொல்றாரு. அது நிச்சயமா அதனுடைய இம்பாக்ட் இருக்கும்.
அந்த நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிறாரு ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப அவங்கள ரொம்ப பாதிக்கிற விஷயமாக இருக்கு சார்.
ஆமா.
நேற்று ஒரு மியூசிக் ஷோல ஒரு பொண்ணை வந்து அப்பா அனுப்பவே மாட்டேங்கிறாரு, பப்ளிக் ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணு அப்படின்னு நினைக்கிறேன்.
அனுப்பவே மாட்டேங்கிறாரு. டீச்சர்ஸ் மூலமாக பேசி யாரோ ஒரு நாட்டுப்புற பாடகர் அவர் வந்து இந்த பொண்ணோட டேலண்டை பார்த்து இந்த ஷோக்கு போனா உலக அளவுல புகழ் பெறலாம், குடும்பத்தினுடைய வாழ்க்கையும் முன்னேறும் அப்படிங்கிற நினைப்புல அவர் வந்து முயற்சி எடுக்கிறாரு. ஆனா அப்பா அனுப்பவே மாட்டேங்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி அப்பாவை ஒரு விதமா கம்பல் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி இவங்க கொண்டு வந்து இந்த ஷோல சேர்த்துட்டாங்க. நேற்று முதல் நிகழ்ச்சியில அப்பா வந்து அந்த விழாவுக்கு வராரு, அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு வராரு. அப்போதும் அவர் என்ன சொல்றாருன்னா, பொம்பளை பிள்ளை அங்க நின்று பேசுனா அவனோட பேசுனா இவனோட பேசுனாங்கிற மாதிரி ஏதாவது கெட்ட பேர் வந்துடக்கூடாது, அதனால நாங்க வீட்டுக்குள்ள பாதுகாப்பாக வச்சிருக்கணும்னு தான் பார்ப்போம் அப்படின்னு அந்த கருத்தை மீண்டும் அங்கேயும் வலியுறுத்துறாரு.
ஆமா.
அந்த ஆங்கர் வந்து அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அந்த அரங்கத்துக்குள்ள எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் இதெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கிறாங்க, உங்க பொண்ணும் வளர்ந்து வருவாங்க, நீங்க இதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்ணுக்கு தெரியாத தலைகளிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டியது, விடுவிக்க வேண்டியது,
ஆமா.
அதை
வீட்டிலேயே அந்த பொண்ணு பாரதியார் பாட்ட பாட வேண்டியிருக்கு. பட்டங்கள் செய்வதும், சட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்.
பாட வேண்டியது
எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பில்லை காண் என்று கும்மியடி. அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே கும்மி அடிக்க வேண்டியிருக்கு.
வீட்டுக்குள்ளேயே.
வீட்டுக்குள்ளதான் முதல்ல கும்மி அடிக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தான் வெளியில.
இதுல திருவண்ணாமலையில பேசும்போது முதலமைச்சர் சொல்ற இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுக்குள்ள வெறுப்பை பரப்புற வேலையை செய்யறாங்க, அதுக்கு இங்க கிடைக்கிற ரியாக்ஷன்ஸை வச்சு வட மாநிலங்கள்ல வாக்குகளை அறுவடை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு தியரியை சொல்றாரு சார்.
ஆமா. அதுல முக்கியமான விஷயம் நீங்க சொன்னதுல, இங்க இருந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி, அதன் மூலம் வட மாநிலங்கள்ல வந்து ஆதரவு பெருக்கணும் அப்படிங்கிற டெண்டன்சி இருக்கு. ஆனா வட மாநிலங்கள்ல கேள்வி கேட்பாங்க. அங்க எப்படி நல்லா இருக்குன்னு கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அது உண்மை. திரு மோகன் பகவத் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது என்ன சொல்றாரு, திருப்பரங்குன்றத்தை பற்றி இப்ப நாங்க பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அது கோர்ட்ல இருக்கு. கோர்ட்ல எங்களுக்கு நீதி கொடுக்கப்படும் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் இது அனைத்து இந்திய அளவில் எடுத்துச் செல்லப்படும் அப்படின்னு அவர் சொன்னதா பேப்பர்ல வந்துச்சு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நாங்க சொல்ற நீதியை தான் நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா நாங்க இதை ஆல் இண்டியா லெவலில் பிரச்சனையை கிளப்பி விடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்க ராமர் கோயில் ராமர் கோயில்னு சொன்னதெல்லாம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஏன்னா ராமர் கோயிலை கட்டுறதுக்கே அங்க உள்ள ஏழை எளியவர்கள்ட்ட வந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து இது பண்ணாங்க, நிலத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்தாங்க அப்படின்லாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அயோத்தியால தோத்தாங்க. அப்ப இனிமே வந்து புதுசா இங்கிருந்து பிரச்சனையை கிளப்பணும்னு சொல்லி நிச்சயமா திட்டம் போடுறாங்கிற ஒரு அச்சம் இருக்கு.
அந்த கள்ளக்குறிச்சியில பேசும்போது அந்த முதலமைச்சர் பேசிய பேச்சை அடிப்படையாக வச்சுட்டு சன் நியூஸ்ல நானும் நியூஸ் 18ல நீங்களும் பங்கேற்ற நிகழ்ச்சியில அந்த சன் நியூஸ்ல பேசும்போது நான் அந்த விஷயம் இந்த பேட்டர்னை குறிப்பிட்டேன். அந்த ஒரு துயர நிகழ்வு நடக்குது, அதை உடனே மதத்தோடு தொடர்புபடுத்தி மத பிரச்சனையாக பெருசுபடுத்துறாங்க. அதற்கு பிறகு அதை இந்திய அளவுல எல்லாருடைய கவனத்துக்கும் எடுத்துட்டு போறாங்க. டெல்லியில ஒரு பிரஸ் மீட்ல தமிழ்நாட்டுல எப்படி நடந்துச்சுன்னு சொல்றாங்க. சனாதனத்துக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக இவர் பேசிட்டாருன்னு சொல்லி யூபிலேயோ குஜராத்லயோ எங்கேயோ போய் பேசுறாங்க, அல்லது டெல்லியில பிரஸ் மீட் வைக்கிறாங்க. இப்படி அது அகில இந்திய கவனத்திற்கு கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் அது விசாரணைக்கு போகுது, நீதிமன்றத்திலேயோ அல்லது சிபிஐக்கோ அல்லது மாநில போலீஸுக்கோ விசாரணை முடிவுல அது அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு முடிவாயிடுது.
ஆமா.
ஆனா இந்த செய்தி கடைசியாக முடிவாகிற செய்தி பரவுறது இல்லை, அதுக்கு முன்னால செய்திகள் எல்லாமே பரவிடுது அப்படிங்கிறது தான் அதுல ஆபத்தாக இருக்கு.
பரவுறதில்ல.
அதுக்கு தான் நாங்க அதை அனுமதிக்க மாட்டோம், அந்த மாதிரி வளர அனுமதிக்க மாட்டோம்னு முதலமைச்சர் பேசியிருந்தாரு. பட் இந்த பேட்டர்னை தான் இதுலயும் பார்க்க வேண்டியது முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு தொலைக்காட்சியில ஒருத்தர் வந்து சொன்னாருங்க, ஒரு பலமாடி கட்டடம் ஒண்ணு RSS கட்டுனாங்க. டெல்லியிலேயே எங்கன்னு தெரியல.
கனகராஜ் சிபிஎம் சொன்னார் சார், உங்க நிகழ்வுல தான் சொன்னார்.
ஆமா, ஆமா சொன்னார்.
ஆமா.
அதுக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருந்தது. இவங்களுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் வேணுங்கிறதுக்கு அந்த கோயிலை இடிச்சு தள்ளினாங்க. அப்ப இவங்க என்ன பெரிய இந்து மதத்தை காப்பாத்துறவங்க? இதெல்லாம் வெளியில பரப்பப்பட வேண்டும். சொல்லணும். அவங்கள வந்து we should expose them.
அதற்கு பிறகு சார் இதை ஒட்டியே தான் திருமாவளவன் நேற்று மீடியாவோட பேசும்போது, செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது, அதாவது தமிழ்நாட்டில் கம்யூனல் ஃபோர்ஸஸ் வளர்வதற்கு, மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வளர்வதற்கு அதிமுக காரணமாக இருக்குது. அதிமுக தான் அவர்களை தோளில் சுமந்து கொண்டு வளர்வதற்கு இடம் கொடுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சார்ஜை முன்வைக்கிறார்.
அது ஆரம்ப காலத்திலிருந்தே எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறம் ஜெயலலிதா வந்து கரசேவைக்கு வந்து ஆள் அனுப்புனாங்க. உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
அவங்க வந்து ரொம்ப ஓப்பனா வந்து நான் ரிலிஜியஸ்ன்னு சொல்லி காமிச்சுக்கிட்டாங்க. ரிலிஜியஸ்ங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட இது. ஆனா அதுக்காக கவர்மெண்ட் மிஷினரியை பயன்படுத்துறது, ஒரு கோயிலில் போய் குளத்துல போய் முங்குறேன்னு சொல்லி அதுல 10 பேர் சாகுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சது நிறைய. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்காக மண் சோறு சாப்பிட்றது, அந்த மூட நம்பிக்கைகள் அத்தனையும் வந்து வேரூண்ட ஆரம்பிச்சது. வேரூன்றி பலமாக வளர ஆரம்பிச்சது அந்த காலத்திலேயே. இப்ப இவங்க இன்னைக்கு உள்ள ஏடிஎம்கேக்கு வந்து என்னங்க கொள்கை இருக்கு? இவங்க எம்ஜிஆர் காலத்துல வந்து அவங்க வந்து திமுகவுடைய கொள்கையை அதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. திமுக கொள்கைன்னா என்னது? அண்ணா கொடுத்தது தானே, நாங்க அண்ணா திமுக, அண்ணாவுடைய கொள்கையை தான் நாங்களும் ஃபாலோ பண்றோம்னு சொல்லிட்டாங்க. அந்த கொள்கையில வந்து முடிஞ்ச மட்டும் அதை ஃபாலோ பண்ணி பேசினாரு. அதுக்கப்புறமே வந்து அது காணாம போயிடுச்சு. அந்த ஜெயலலிதா பீரியட்லேயே அது காணாம போயிடுச்சு. இப்ப சுத்தமா இல்லை. இவங்களுக்கு இந்த கொள்கை இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இதுதான் உண்மை.
அது அது அறிஞர்களுடைய பிரச்சனை சார்.
ஆமா, அதையும் சொல்லிட்டார் அவர். அனாவசியம் என்கிட்ட கிளப்பாதீங்க, பேச வேண்டிய இடத்துல போய் பேசுங்க, எனக்கு இதெல்லாம் பத்தி எது கேட்குறீங்க அப்படின்னு திரு பழனிசாமி சொல்லிட்டார்.
ஒரு ஒரு விதத்துல தமிழகத்துக்கு இது ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு காலம். ஏன்னா, கொள்கை ரீதியாக இப்ப திமுகவிலையும் வந்து எலெக்ஷன் சொல்லி வர்றதுனால சில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு தான் பெரியார் சொன்னாரு. அந்த காம்ப்ரமைசஸ் நடந்தது. ஆனா அடிப்படை கொள்கையில விட்டு கொடுக்காதவங்களா, பெரும்பாலான அடிப்படை கொள்கையில விட்டு கொடுக்காதவங்களா டிஎம்கே இருக்காங்க. ஆனா அந்த அடிப்படை கொள்கையை பற்றிய புரிதலே இல்லாத ஒரு கட்சியா இன்னைக்கு அதிமுக இருக்கு. அவங்க ரொம்ப ஓப்பனா சொல்றாங்கல்ல, எங்களுடைய தேர்தல் கூட்டணி வேற, எங்களுடைய கொள்கை வேறங்கிறாங்களே, இதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? அப்ப நீங்க தேர்தல் கூட்டம் ஜெயிக்கிறதுக்காக உங்களுக்கு தப்பு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டா நம்புற ஒரு கூட்டத்தை கூட நீங்க வர வச்சுக்கலாம். அந்த அந்த கவர்மெண்ட் வந்து கடைசியில உங்களால வந்து அப்படி ஒரு கவர்மெண்ட் டெல்லியில ஃபார்ம் ஆகலாம். நீங்க என்னென்னலாம் சொல்றீங்களோ உங்க கொள்கைன்னு அதுக்கு எதிராக அவங்க எல்லாம் பண்ணலாம். போய் பின்னு அங்க போய் ஓட்டு போட்டு வருவீங்க அவங்களுக்கு. விவசாய பிரச்சனை ஆகட்டும், சிஏ ஆகட்டும், எதுனாலும் சரி. ஜேஎன்யூல போய் தடியடி நடத்தி மாணவர்களை வந்து அடிபட்டு மிதிபட்டு மாணவர்கள் இருந்த போது அந்நேரம் வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் இதுல எல்லாம் கொஞ்சமாவது ரோஷம் இருந்தது. அதையெல்லாம் இதா பத்திரிகை செய்தியா வந்தது. இன்னைக்கு அதுவும் செய்தியா வராது. அவ்வளவுலாம் பார்த்ததுக்கு அப்புறம் பேசாம இருந்தாங்கல்ல, அதை பத்தி பேசல. பழனிசாமி அவர்கள் ஒரு முடிவு அடிக்கடி சொன்னார், இது தமிழ்நாட்டை பாதிக்காது. ஏன் தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? இந்தியாவில் நடக்கிற விஷயம் உங்களை தமிழ்நாட்டில் பாதிக்காதா? ஜிஎஸ்டி உங்களை பாதிக்கலையா? GST the way it is implemented உங்களை பாதிக்கலையா? டிமானிட்டைசேஷன் உங்களை பாதிக்கலையா? அதனால என்ன பேச்சு இது, என்ன புரிதல் இது? தமிழ்நாட்டை பாதிக்காது, தமிழ்நாட்டை பாதிக்காதுன்னு சொல்றது. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்ல போறாரு? கோயம்புத்தூர் பெல்ட்ல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், ராமநாதபுரம் எக்கேடு கேட்டா எங்களுக்கு என்ன, கோயம்புத்தூரை பாதிக்காது அப்படின்னு சொல்லுவாரா?
ஏற்கனவே அதை சொல்லியாச்சு தானே சார்.
அப்படியா?
இல்ல இல்ல சொல்லல. அதாவது கோயம்புத்தூர் பெல்ட்ல ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மனநிலையோட, தென்பகுதியில் ஜெயிக்காததை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற மனநிலையோட தானே இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, சந்தேகமே இல்லை. அப்படி
இவ்வளவு பிளெக்சிபிளா இருக்காங்கல்ல சார், கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு. அவங்க ஹார்ட் கோரா எங்க கொள்கைகளை அளவுகோலாக வச்சு நாங்க எதையும் எடை போட மாட்டோம், யார் வேண்டுமானாலும் எங்க கூட வரலாம் அப்படிங்கிறது தானே அதுல உண்டான பொருள்.
சொல்றாங்க. ஆமா,
அவ்வளவு பிளெக்சிபிளா இருக்கிறவங்க கிட்ட ஏன் கூட்டணி கட்சிகள் வரமாட்டேங்குது? பிஜேபியை தாண்டி ஒருவரும் இன்னும் வராம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்றாங்களா?
சொல்றாங்க, தை பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. இவர் வேற, அன்புமணி வேற சொல்லிட்டு இருக்காரு, தன்னுடைய கூட்டணியில பெரிய பெரிய கட்சி எல்லா கட்சிகளும் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அன்புமணி. அவர் வந்து பிஜேபி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். Even if it is suicidal for the party, our BJP பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அங்க ராமதாஸ் ஐயா வந்து இதுல அவருடைய கட்சி பாமக என்று கூறுகின்ற கட்சியில தீர்மானம் நிறைவேற்றுறாரு. அந்த அன்புமணி மேல உள்ள சிபிஐ கேஸை எக்ஸ்பிரேட் பண்ணுங்க.
பிஜேபி பக்கம் வருவார்னு சொல்றது ரைட்டு. பிஜேபி பக்கம் வர்றது அதிமுக கூட்டணிக்குள்ளதான் வருவாரா இல்ல பனையூர் கூட்டணியில போய் சேருவாராங்கிறது தெரியல.
தெரியல, பார்ப்போம்.
விஜயுடைய இது பாட்டு, ஜனநாயகனுடைய பாடல் ரிலீஸ் ஆச்சுல, அதுல ஒரு முக்கியமான நிகழ்வை நான் பார்த்தேன்.
ஆடியோ ரிலீஸ் பார்த்தீங்களா?
இங்க அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு இதோட தன்னுடைய கட்சி கொடியோட, தவெக கட்சி கொடியோட வந்த ஒரு தொண்டர் கைது செய்யப்பட்டார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அப்புறம் vijay அரசியல் பேசினாரு, அது மட்டும் எப்படி நியாயம்? அவர் என்ன சொன்னாரு? 30 வருஷமா எனக்காக வேண்டி வந்து சினிமா ஹாலில் காத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்காக அடுத்த 30 வருஷத்துக்கு நான் உழைக்கிறதா தீர்மானம் பண்ணிட்டேங்கிறது அரசியல் தானே? இந்த ஜார்ஜ் ஆர்வெல்
அரசியல்னாலே கட்சி பெயர் சொன்னாதான், கட்சி பெயர் சொன்னாதான், தலைவர்கள் பெயர் சொன்னாதான் அரசியல்னு நினைக்கிறாங்க சார்.
இல்லையா? இருக்கலாம். ஜார்ஜ் ஆர்வெல் சொன்னார்ல, all men are equal, all comrades are equal, but some comrades are more equal சொன்னார்ல.
காங்கிரஸ்ல இருந்து ஒரு ஆல் இந்தியா கால் கொடுத்துருக்காங்க சார். இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதற்காக அதை மீட்பு இயக்கம் ஒன்றை அகில இந்திய அளவுல பெரிய அளவுல எடுக்கணும், முன்னெடுக்கிறோம் அப்படின்னு செயற்குழு முடிவு செய்திருக்குது. அது கிட்டத்தட்ட அது இந்திய வளர்ச்சின்னு நம்ம கொடுக்குற ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் இதை நிறுத்துறது வந்து ஒரு பெரிய பாதிப்பை அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லயும் உருவாக்கத்தானே செய்யும்.
ஆமா, உருவாக்கம். அதுல முக்கியமான ஒரு விஷயமா நான் என்ன நினைக்கிறேன், இப்ப ஜனங்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஃபுல்லா அதை நம்புறாங்க, சரியானபடி நம்புறாங்க, பேசுறாங்க. இந்த திட்டத்துல மகாத்மா காந்தி ஒரு இது உறுதி கொடுத்த திட்டத்துல கேரண்டி ஸ்கீம், ஆமா கேரண்டி ஸ்கீம்ல சில குறைபாடுகள் இருந்ததுன்னா அந்த குறைபாடுகளை நீக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலையும் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒத்துழைக்கணும்.
வேலை உறுதி திட்டம்
ஆனா அதுக்காக திட்டத்தையே அந்த கேரண்டியையே மாத்திட்டு புதுசா ஒண்ணு கொண்டு வர்றது வந்து அந்த திட்டத்துடைய அடிப்படையவே குலைக்கிறது, அந்த திட்டத்தை நாசமாக்குறது. சுருக்கமா சொல்றதுன்னா, இந்த திமுகவை பத்தி நான் ஆரம்பத்திலிருந்தே இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். திமுக ஆட்சியில குறை இல்லைன்னு நான் சொன்னேன்னா இருக்கு, குறை இருக்கு. அந்த குறைகளை நீக்கிறதுக்கான ஒரு ஜனநாயகத்துல நம்பிக்கை உள்ள ஒரு கட்சின்னு நம்ம சொல்ல முடியும். ஜனநாயகப்படியே உங்களுக்கு வந்து ஆபத்து வந்துருமே இந்த குறைகளை நீங்க நீக்கலைன்னா அப்படின்னு சொல்ல முடியும். அந்த குறையை நீக்கணும்னு நம்ம உள்ளுக்குள்ள இருந்து நம்ம ஃபைட் பண்ண முடியும். ஆனா இந்த குறையெல்லாம் இருக்குன்னு திமுக ஆட்சியை கவிழ்த்து விட்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற எல்லா நன்மைகளும் பறி போயிடும். இந்த இன்னைக்கு Mahatma Gandhi rural guarantee scheme வந்து கட் பண்ண இவங்க நான் முதல்வன் திட்டத்தை கட் பண்ண மாட்டாங்களா? பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறத கட் பண்ண மாட்டாங்களா? ஸோ இதுல வந்து நீதி கட்சி வந்து பிரேக்ஃபாஸ்ட் முதல்ல கொடுக்க ஆரம்பிச்சது நீதி கட்சி தான், பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, மதிய நேர சாப்பாடு.
காலை வணக்கம், மதிய
ஆமா, அடுத்து வந்து அந்த கட்சி ஆட்சி கலைஞ்ச உடனே இவங்க வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, எக்கனாமிக்கலி not viable அப்படின்னு நிப்பாட்டினாங்க. இன்னைக்கு இவங்க கலோனியல் பவர் தானே பிஹேவ் பண்றாங்க ஒன்றிய அரசு. எத்தனை திட்டத்தை அது மாதிரி குலைக்க முடியும்? அதனால நம்ம தெளிவா வந்து சொல்லணும், we will be the critic of the DMK government. இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். சொல்லத்தான் செய்வோம். இது மக்களாட்சின்னு நாங்க நம்புறோம். அந்த மக்களுக்கு விரோதமா ஒன்று செயல்கள் இருந்ததுன்னா நீங்க அதை நிப்பாட்டணும். ஏன் 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலையை வந்து நம்ம ரெண்டு பேரும் எதிர்த்து போரிடலையா? நம்முடைய வாய்ஸ் கொடுக்கலையா? ஆனா அதுக்காக வேண்டி இந்த திமுக அரசு நாசமா போயிடணும்னு சொல்றவங்க கூட வந்து சேர்ந்துட்டாங்கன்னா யார் நாசமா போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் பலன் அடைவாங்க. சேர்ந்தவங்க யாருமே பலன் அடைய மாட்டாங்க. இந்த இந்த Mahatma Gandhi rural guarantee scheme நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் இதுதான்.
நீங்க இப்போ எதெல்லாம் குறைகள் இருக்குன்னு சொல்லி இவங்க வெளியில பேசிட்டு இருக்கிறாங்களோ அதை பற்றி வாயே திறக்க முடியாது.
ஆமா, வாயவே திறக்க முடியாது.
எதுவுமே பேச முடியாது.
இவங்க எதெல்லாம் குறை குறைன்னு சொல்றாங்களோ, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்களே, நான் கேட்கிறேன், பெண்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டால் உடனடியா அரசு வந்து அதுல நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா?
அப்போது வந்து
ஏன்னா பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படுறதை தடுக்கிற அளவுக்கு எந்த ஒரு அரசுக்குமே உலகத்துல வந்து வல்லமை கிடையாது. குடும்பத்தினால, குடும்ப சண்டையினால பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படலாம், வேலை பார்க்குற இடத்துல வந்து அநீதி இழைக்கப்படலாம், அல்லது காதல்ல வந்து துரோகம் பண்ணிட்டான்னு தப்பா நினைச்சிட்டு காதல் வந்து முகத்துல ஆசிட் ஊத்தலாம். இந்த மாதிரியான அநீதிகள் நடக்கும் பொழுது உடனடியாக அரசு அது மேல் நடவடிக்கை எடுக்குதா? யூபியில் நம்ம பார்த்தோமே, பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டால் ஒரு எம்எல்ஏனால, பிஜேபி எம்எல்ஏனால, பத்திரிகை செய்திப்படி. அந்த அடுத்து வந்து அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாரு அவங்களுடைய இவர் தகப்பனார் வந்து தைரியமா சரி விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தகப்பனார் அடிச்சு கொன்னாங்க அப்படின்னு பத்திரிகையில செய்தி வந்ததே, அந்த அரசு அதை பத்தி ஏதாவது பண்ணாங்களா? அதனால இங்க சொல்றாங்களே இது இந்த பாதுகாப்பு இல்லை அந்த பாதுகாப்பு.
இப்ப அவருக்கு அந்த
நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன், இந்த ஒரே உரையாடலையும் சொல்லுவேன் நானு, திமுக அரசுடைய குறைகளை பற்றி சொல்றதுக்கு எங்களை மாதிரி ஆளுகளுக்கு, காமன் பப்ளிக்கு, பொதுமக்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்கான அருகதை பிஜேபி கிடையாது. இதுதான் உண்மை.
நீங்க சொன்ன கேஸ்ல ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பை குற்றவாளிக்கு அளித்த தண்டனையை நிறுத்தி வச்சுட்டு அவரை வெளியில விட்டுருக்காங்கிறதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து ராகுல் காந்தியை சந்திச்சு பேசினாங்கிற செய்தியை 2-3 நாட்களுக்கு முன்னால பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஆமா,
ஒன்னாவது அவங்க எதிர்கொள்ற போராட்டங்கள்லாம் கடுமையான.
மல்யுத்த பெண் வீராங்கனைகள், நம்ம நாட்டுக்கே பெருமை தேடி கொடுத்த நம்முடைய குழந்தைகள், அவங்க எப்படி நடத்தப்பட்டாங்க, அந்த விதத்துல இந்த ஒன்றிய அரசு எப்படி நடந்ததுங்கிறது ஊருக்கும் உலகத்துக்குமே தெரியுமே.
ஆமா,
இந்த வெட்கக்கேடான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்ற அரசை நடத்துகின்ற ஒரு கட்சிக்கு சார்பா வந்து பேசிக்கிட்டு இங்க திமுக ஆட்சியில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
சரி,
அதுதான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். Go and set your house in order.
Okay sir. முக்கியமான இடம் அது நீங்க சொல்றது. அவங்க இதை பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அவங்களுடைய பார்வையே வந்து பெண்களுடைய முன்னேற்றம் தொடர்பான பார்வைகளை கொண்டதாக இல்லை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் பார்த்துட்டு இருக்கக்கூடியது. தொடர்ந்து பேசலாம் சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.